வணக்கம் மக்களே. யாழ்ப்பாணம் இலங்கை முழுவதுமாக மழை மழை வெள்ளத்தினுடைய அனர்த்தங்கள் பல பகுதிகளில் ஏற்பட்டிருக்கின்றது. பெருவாரியான மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் இப்போது யாழ் நகர் ஊடாக யாழ்ப்பாணத்தினுடைய சில பகுதிகள் ஊடாக பயணிக்கப் போகின்றோம். அங்கே இருக்கின்ற சில நிலைமைகளை நாங்கள் பார்வையிடப் போகின்றோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் பார்வையிட போகிறீங்கள். வாங்க, நிலைமைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமுமே வெள்ளங்கள் தான். அதிகமாக வெள்ளம், மரம் முறிவு போன்ற பல பிரச்சனைகள் காணப்படுகிறது. மக்களுடைய அன்றாட நடவடிக்கை மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது. மற்றது போக்குவரத்துகள் நிலைமைகள் சீராக இல்லை. அதோடு இணைந்து இந்த தோட்டங்கள், வயல்கள் எல்லாம் மிக மிக பாதிக்கப்பட்டிருக்குது. இதால் மக்களுடைய வாழ்வாதாரம் மிக பாரிய அளவில் பாதிக்கப்பட போகுதுன்றது மட்டும் தெரியுது. மக்கள் வீடுகள் போன்ற இடங்களை விட்டு வெளியே வர இல்லை. குறிப்பிட்ட அவசரமான தேவைகளுக்காக வரது தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. போக்குவரத்துகளுக்கு வீதிகளில் மக்களை காணக்கூடியதாக இல்லை, குறைவாகத்தான் இருக்குது. போக்குவரத்து வசதிகளுமே இல்லை. பஸ்ஸுகள் ஓடுறதும் கூட குறைவாகத்தான் இருக்குது உள்ளூருக்குள்ளே. வெளி மாவட்டங்களுக்கான பஸ் போக்குவரத்து மிக குறைஞ்சிட்டு முற்றாக நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி அறிவிக்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால் வீதிகளிடையிடையே நீர் போக்குவரத்து இருக்கிறதால நிறுத்தப்பட்டிருக்குது. இது வந்து வெள்ளை பாலம். இங்கேயுமே வந்து அந்த வெள்ளை பாலத்துக்கு கீழே போய்க்கல பாருங்க, வெள்ளை பாலம் அப்படியே நிரம்பிட்டு தண்ணி நல்லா இந்த பாலத்தோட முட்டி கொண்டு நிற்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோத்துக்கு தண்ணியுடைய வரத்து போக்குவரத்து அதிகமாக இருக்குது. மற்ற காற்றும் சரியான காற்றும் அதிகமாக இருக்குது. அதால் புகைகளையே அதை அனுபவிக்கக்கூடியதாக இருந்தது. அப்படி இருக்குது.
மீனும் பிடிக்கிறாங்க இந்த காத்துக்களே இருக்குல்ல. இது இல்லை. இது அடிக்க பாத்தி காற்று எப்படி அடிக்கிற பார்த்தீங்களே? ஆ, ஒன்று இயற்கையிலாம் இருக்கு.
தொடராக மழை வந்து இடை விடாது தொடர்ந்து பெஞ்சு கொண்டே இருக்குது. ஒரு சிறிது இடைவெளி கூட இல்லாமல் தொடர் மழையாக இருக்குது. இதால் பெரிய வெள்ள போக்குவரத்துகள், வெள்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதான் அதிகமான காரணமாக இருக்குது. புயலால் ஏற்பட்ட பாதிப்புன்றதை விட மழை வெள்ளம் தான் அதிக பாதிப்புகளை கொண்டு வருது. வீடு, குடிமனைகள், மற்றது குளங்கள் எல்லாம் நிரம்பி வழிகிறதுக்கு இந்த தொடர் மழை ஒரு பெரிய ஒரு காரணமாக இருக்குது. மழை இடைவிடாது பெய்து கொண்டே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் போகிற எல்லா இடத்துலையுமே தொடர் மழை பெய்து கொண்டே இருக்குது. அப்படியே தொடராக மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. அது ஒரு பெரிய ஒரு இடராக இருக்குது.
யாழ்ப்பாண நகரம், அதாவது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இப்போ போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இப்போ டைம் சரியாக அஞ்சு பத்து. எப்படி இருக்குதுன்றது இருக்கா பாருங்க. நிலவரங்க மிக குறைந்த சனத்தொகையோட மக்களுடைய நடவடிக்கைகள் இடம்பெற்று கொண்டு இருக்குது. கடைகள் எல்லாம் மிக அரிதாகவே தான் திறந்திருக்குது. என்னென்னு சொன்னால் கடைகள் மிக திறக்க இல்லை, கணக்கு கடைகள் மக்கள் இல்லை, மக்கள் இல்லை. பெரிய பெரிய சில கடைகள் திறந்திருக்குது. இது பஸ் ஸ்டாண்ட், அதாவது சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் போய் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் சிடிபி பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும். மழையும் காற்றும் குடையும் கையுமாகத்தான் நாங்களுடைய நடவடிக்கைகள் நடக்குது. அதில் பெரிய விஷயம் என்னென்னா காற்று காற்று வந்து ஆக்களை குடையோட தூக்கி கொண்டு போகிற மாதிரி நிற்கிது. இந்த மரங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ காற்றுன்னு. இந்த மரங்கள் எல்லாம் விழுந்து முறிஞ்சு கிடக்குது. வீதிகளால் போகிறதே மிக ஆபத்தாக தான் இருக்குது. ஏன்னா நகரத்துக்குள்ள இது வரைக்குமே காற்று அடிக்க இல்லை. இப்போ பார்த்தால் நகரக்குள்ள அதிகமான காற்று அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆகவே புயல் இந்த இடத்துக்கூடாக கடந்து வருகிற மாதிரி படுகுது. ஆகவே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் போய் கொண்டு அதில் மாசக்கணக்கான வெயிலை தாங்கலாம், ஒரு நாள் மழையை தாங்கலாம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மழையும் புயலும் சேர்ந்து இருக்கிறபடியாக பெரிய ஒரு சிரமத்தை மக்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்குது. காலத்தினுடைய கட்டாயம் என்னன்னு சொன்னால் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அப்படியான செயற்பாடுகள் இடம்பெறக்குள்ள ஒன்றும் செய்யல.
தவிர்க்க இயலாது. பார்ப்போம். இது வந்து பீஸா கட் சந்தி, பீஸா கட் சிக்னல் சந்தி, டொமினோஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் முதல் வீடியோல எல்லாம் காட்டியிருப்போம். எல்லாம் ஒரு இடமுமே சனங்கள் இல்லை, எல்லாம் குறைவான அளவு தான் இருக்குது. இதில் ஒரு ஈசாப்ட் கம்பெனி ஒன்று திறக்க போகிறாங்க போல இருக்குது. அதில் இந்த பேனர்கள் எல்லாம் கட்டி பெரிய ஆரவாரமாக இருக்குது. ஆனால் மழை மழையும் வந்து அதை விடுறதா இல்லை. சேலம் பிரியாணி இதுக்குள்ள தான் அந்த பில்டிங் வருதுன்னு நினைக்கிறேன், ஈசாப்ட் பில்டிங் உண்டு. ஓகே, நாங்கள் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் சில இடங்களை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம்.
நகர பகுதியினுடைய ஒரு பக்கம்தான் யாழ் நகரில். எல்லாம் மழை தான், தொடர்ந்து மழையாக இருக்குது. இதே மாதிரி நாங்கள் நல்லூர் பக்கத்துக்குள்ளே போகலாம்னு வழிக்கிட்டால் நல்லூர் பக்கத்துக்குள்ளே போகலாம் இருக்குது. என்னென்னு சொன்னால் நல்லூர் ஆலயத்தை சுற்றி தண்ணி தான் இருக்குது. இப்போ எந்த ரோட்டுக்குள்ளே போனாலும் தண்ணிக்குள்ளே தான் இறங்க வேண்டி இருக்குது. வாகனம் இறங்கி போக இல்லாத அளவுக்கு இருக்குது. அப்போ அதால் நாங்கள் அந்த பகுதிக்குள்ளே இறங்க இல்லை, போக இல்லாமல் இருக்குது. இது நகர் பகுதியினுடைய கஸ்தூரியார் ரோட்டு. இது பார்த்திங்கன்னா தெரியும், மக்கள்கிட்ட நடமாட்டங்கள் கடைகள் எல்லாம் பூட்டித்தான் இருக்குது. ஆனால் மழை பெய்த வண்ணமே இருக்குது. அந்த நகர் பகுதி எப்படி இருக்குதுன்னு காட்டணுன்றதுக்காக வேண்டி நாங்கள் அதால் பயணிச்சு நாங்கள். நீங்களும் பாருங்கள், மழை இந்த அனர்த்த நேரத்தில் எப்படி இருக்குது அந்த இடங்கள்ன்றதை நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக நாங்கள் பயணிச்சு நாங்கள். இதால் திரும்பினோடனே ஒரு சம்பவம் ஒன்று என்னென்னு சொன்னால், இதில் வந்து மொபிட்டல் ஆஃபீஸ் இருக்குது. அப்போ மொபிட்டல் சிம்முக்கு வந்து அது பாருங்க, இதில் நிற்கிற வாகனம் எல்லாமே வந்து இங்கே தான் க்ரௌட் கூடவே இருந்தது இந்த நகருக்குள்ளேயே. என்னென்னு பார்த்தா நேற்று வந்து மொபிட்டல் சிம் தான் அதிகமாக விற்பனை ஆகியிருக்குது. அந்த மொபிட்டல் சிம்முக்கான க்ரௌட் தான் இந்த இவ்வளோ வாகனமுமே அதுக்கு தான் நின்றது. அதில் இங்கே தான் நகருக்குள்ளேயே அதிகமான வாகனங்கள் மக்கள் நின்ற இடம் இதுதான். அதிகமான மொபிட்டல் சிம் அட்டைகள் விற்பனை செய்யப்பட்டன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் டேட்டா ஃபுல்லாக, அதாவது நெட்வொர்க் ஃபுல்லாகவே ஃபெயிலியர் ஆகிட்டு டயலாக் ஏர்டெல்ட்டு எல்லாம் ஹெச்சும் மொபிட்டலும் மட்டும்தான் ஒர்க் பண்ணி கொண்டு இருந்தது. அதில் மொபிட்டலுக்கு சரியான டிமாண்டு நேற்று. அதால் மொபிட்டல் சிம் வந்து நேற்று அதிகமான மக்கள் வாங்கியிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. சோஷியல் மீடியாக்கள்லையுமே மொபிட்டலுக்கு புகழாரம் சூட்டி இருக்கிற மக்களையும் ஏர்டெல் டயலாக்கை வந்து சரமாரியாக திட்டுற மக்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த அளவில் இருக்குது. நான் ஆல்ரெடி மொபிட்டல் சிம் வேண்டி வச்சிருந்தபடியாக எனக்கு அது சிக்கலாக தெரியலை. ஆனால் மற்றாக்களை நான் அவதானிச்ச அளவில் மிக அதிகமான மக்கள் மொபிட்டல் சிம்முக்கு போனதை காணக்கூடியதாக இருந்தது. நாங்கள் இப்போ அந்த கீல்ஸ் இருக்கிற அந்த வெல்டன் சந்திக்கு ஊடாக திரும்புகிறோம். இதில் வந்து வெள்ளங்கள் இல்லை, அந்த ரோட்டின் இரு மருங்கிலேயும் கூடுதலாக அந்த தண்ணிகள் அதுகள் இருந்ததான். என்னென்னா அந்த ரோட்டை மூடின மாதிரி இருக்குது தண்ணிகள். இப்போ பாதையினுடைய இது அருகில் இருக்கிற தண்ணிகள் வீதிக்கு வந்து பாதையை அருவாசி மூடுற மாதிரி இருக்குது சில இடங்களில். மற்றபடி நகர்ப்பகுதிகள் ஓரளவுக்கு பயணிக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஆனால் நகரம் வந்து முழுமையாக மக்களுடைய ஆளுகைக்குள்ள இல்லாமல் மிக சோவை இழந்து காணப்பட்டது. என்னென்னு சொன்னால் அனர்த்த நிலைமை காரணமாக மக்கள் தங்கள் பாதுகாப்பு தேடி வீடுகளில் இருந்த காரணத்தால் அப்படி இருக்கணும். நல்ல விஷயம். ஆனால் அந்த வேளையிலேயும் எங்களுடைய நகர்ப்பகுதி எப்படி இருக்கின்றதை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம், பாருங்க.
யாழ்ப்பாணத்தில் இப்போ அஞ்சு மணி டவுனுக்குள்ளே நிற்கிறேன். ஆனால் இருண்டிட்டுது. இப்போ ஆறு மணி மாதிரி இருக்குது. என்னென்னா மழை புயல் எல்லாமே சேர்ந்து இருக்கிறதால ஏழு மணி மாதிரி ஆயிட்டுது. மக்கள் நடமாட்டங்களுமே மிக குறைந்த அளவில் வந்துட்டுது. இந்த அளவில் தான் இப்போ யாழ்ப்பாணத்து நிலைமை இருக்குது. எல்லா இடத்துலையுமே செம காற்று அடிக்குது. இப்போ நான் வந்து வானத்துக்குள்ள இருக்கிறபடியாக எனக்கு தெரியல, ஆனால் சரியான காற்று அடிக்குது. வெளியே இறங்க இயலாது. எந்த பக்கம் குடை பிடிச்சாலும் குடைக்கு பாதிப்பு இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் அப்படி காற்று சுழட்டி சுழட்டி அடிக்குது. மக்கள் வந்து சரியாக கஷ்டப்படுறாங்க. எல்லாருமே மிக கூடிய அளவில் எல்லாருமே சரியாக பாதிக்கப்படுறாங்க இதால். அந்த அளவில் தான் இந்த மழையினுடைய தாக்கம் இருக்குது.